ஆமாங்க. Thank you Megala sister. Thank you so much sister. சரிம்மா, டைம் ஆయిందిம்மா.
ம்.
ஆமா. சக்கரவர்த்தியா என்ன பேரு? கார்த்திக் துரைசாமி. ஹாய், நல்லா இருக்கீங்களா பிரதர்? ஹாய் அக்கா. ஹாய் பார்த்தி. யாருக்கு ஹாப்பி பர்த்டே விக்னேஷ்?
ம்.
ரெடி.
அதுதான் అయిపోయింది.
అయిపోయింది కాదు. మన వేసేది అట రోజు.
ఈ టైంలో దానికి నీకింది దాని పేరు ఏమి దళితులు.
అవునవును. టైమ్ అవుట్ பிரதர். உண்மையிலே லைவ்ல வரவங்க குமுறிடுவாங்க. ஆக நம்ம ஸ்பேனர் குடுக்குறவங்கலாம். ஏன்னா என்னம்மா இது அப்படின்ட்டு. வாங்க சீனாவா என்ன டாடி? சீனா தானே ஒரு பேர் சொல்லுவேன்.
ஆமா. சீனா. டண்டனக்கா சீனா.
Thank you so மச்ங்க GV. Thank you so much. கண்டிப்பா இன்னொரு லைவ்ல பார்க்கலாம். Thank you so much. Tata, take care. நான் துபாயில இருக்கேங்க ராஜேஷ். நீங்க எங்க இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுங்க, 2 பேருமே சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Madan, hi Madan, welcome. Today special. Today வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலுங்க. நம்ம வெளில போறோம். வாங்க, எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எனக்காக, நம்ம என்னுடைய ஆத்துக்காருக்காக, என்னோட குட்டீஸ்க்காக நீங்க எல்லாம் ப்ரே பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஆமா மேகலா, எஸ். ஆமா. எப்போ வந்தாலும் 2 ஐடியில் தான் நான் லைவ் வருவேன். சிங்கிளா ஐடியில வரமாட்டேன். 2 ஐடியிலுமே லைவ் எப்பயுமே வருவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சா 2 ஐடியுமே சப்போர்ட் பண்ணுங்க. 2 ஐடியுமே ஃபாலோ கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 ஐடியிலும் லைக் பண்ணுங்க. சரிங்களா? உங்க ஆதரவுல நாங்க எப்பயுமே சந்தோஷமா இருப்போம். உங்களை மகிழ்விக்கிறத எங்களுடைய கடமையா எடுத்துக்கிறோம். ஆனா அதுக்காக கமெண்ட்ல கழுவி ஊத்தி கழுவி ஊத்தி என்னை அழ வைக்காதீங்க, கோவப்படுத்தாதீங்க. நியாயம் இல்லை அதுல. ஜெயக்குமார் ஹாய். பொள்ளாச்சி பிரதர் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எஸ், உங்க பேர் சொல்லுங்க. ஃபுட்ல என்ன ஸ்பெஷல்னு கேட்டா லைக் போட சொல்லுங்க. ஃபுட்லையா? வெள்ளிக்கிழமை தானே, காலையில தோசை இட்லி சாப்பிட்டோம். மாமாக்கு இட்லி சாப்பிட்டா, நான் தோசை சாப்பிட்டேன். Good morning Ajmal. என்ன சொல்ல வந்தேன் டாடி?
ம்.
అప్పుడంటే ఇది 10 పైన పోతుంది. என்ன பேசினேன் இப்போ நான்?
ஃபுட்டுல என்ன ஸ்பெஷல்?
ஆமா. ஃபுட்டுல வெள்ளிக்கிழமைனாலே வந்து ஆக்சுவலா உண்மை என்னன்னா எனக்கு சாம்பார் ரொம்ப பிடிக்குங்க. எப்பயுமே சாம்பார் சாம்பார் சாப்பிடுவேன். அதனால பெருசா ஒன்றும் ஸ்பெஷலா இருக்குன்ற ஐடியா இல்லை. ஏ மாம்ச, இன்னைக்கு என்ன சாப்பாடு ஸ்பெஷல் டாடி? நீ சொல்லு டாடி.
இன்னைக்கா?
எங்க மாம்சே மண்டைய பிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்ககிட்ட மாட்டிக்கின்னு எப்ப பார்த்தாலும் சாம்பார் சாம்பார்
நேயர் நேயர் விருப்பம் சொல்லுங்க.
காலை வணக்கம் brother. Johnson brother, thank you so much. கரெக்டா படிச்சேன் பேர் டாடி.
ஆ.
ஆமாங்க ஏஜி உங்களுடைய பேர் சொல்லுங்க. ஆமா. துபாய் வாங்க Ramachandra brother, Dubai brother.
சொல்லுங்க. நேயர் விருப்பம் சொல்லுங்க என்ன சமைக்கலான்னு.
எஸ் கம்மநாட்டி எனக்கு புரியலடா. கமெண்ட் ஒழுங்கா போடுற பேமானி. மரியாதை இல்லாம கமெண்ட் போறவனா நான் கண்டமேனிக்கு கத்துவேன்டா டேய். சொல்லிட்டேன்டா. ஆமா, ஆமா, ஆமா. மரியாதையோட பேசலாம். நான் மரியாதையா நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மரியாதை இல்லாம பேசுனா நானும் மரியாதை இல்லாம தான் பேசுவேன். உங்களுக்கு என்ன அவ்வளோ இலக்காரமா சொல்லுங்க? லைவ்ல உட்காந்தா எதுக்கு அப்படி பேசுவீங்க? வந்துட்டான் அடுத்து ஒரு பேமானி. ஏ அனில் குரங்கு, மூஞ்ச பாரு, பேரை பாரு. அவங்க ஆத்தா கேமுக்கு பெற்றிருப்பான் போல இருக்கு.
क्या
மரியாதைனா என்னன்னே தெரியாது.
क्या बोल रहे हैं भाई? कुछ नहीं है, खाना खा लिया?
ம். ஏ தினேஷ் என்னடா பேமானி? நல்லா இருக்கேன் முரளி பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமாங்க, 3 இருக்கு சேனலு. இப்ப எப்பயுமே 2 லைவ் வருவேன். ஒரு சேனல் லைவ் வரமாட்டேன், லேட்டா வருவேன். அதுல இப்ப வரல. Hi. Hello brother, hello. போலோனாவா? வேற ஒன்று போலோனான்னு கூப்பிட்றாங்க.
बोलो भाई,
ம். ஹாய்.
बोलो क्या बोलो बोलो खाना खा लिया?
எல்லாருமே ஹிந்திக்காரங்களா வராங்க. ஆமாங்க, அவங்க ஸ்டேட் வேற, என்னோட ஸ்டேட் வேற. என்னோட